Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நாங்கள் விளையாடு ஜாமான்லாம் வச்சு அதை சோறாக்கி தான் விளையாட போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை வந்து நம்ம பார்ட் ஒன் வீடியோவாக தான் பார்க்க போகிறோம். ஏன் இந்த இலைகளெல்லாம் பிடுங்கிட்டு இருக்கேன்னா, இதுதான் நாங்கள் காசுன்னு வச்சு விளையாடுவோம். ஸோ அதனால தான் வந்து இந்த இலைகளை வந்து பிடுங்கிட்டு இருக்கோம். எத்தனை பேர் விளையாட்டில் இருக்கோமோ அத்தனை பேருக்கும் ஒரே லெவலுக்கு தான் காசும் கொடுத்து விளையாடுவோம்.
வந்து ஆளுக்கு நூறு நூறுரூபா. பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. இந்தா பத்து பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, நூறு. உனக்கு நூறுரூபா. முப்பது, அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது ரூபா முதல்ல கொடுத்துக்கலாம். உனக்கு முப்பது ரூபா. ஏன் தானே அது அஞ்சு, இருபத்தஞ்சு, முப்பது, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது, பத்து. இது ரொம்ப பெருசாக இருக்குது. எத்தனை? அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு.
இந்த விளையாட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து ஹோட்டல் விற்கிறவங்க, அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க காய்கறி கடைக்காரவங்க, அதுக்கப்புறம் வந்து அரிசி இந்த மாதிரி பொருட்கள்லாம் விற்கிறவங்க அப்படி சொல்லிட்டு தனித்தனியாக வந்து பிரிஞ்சுக்கிட்டோம். காய்கறி வந்து எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி பறித்து கொடுப்போம். ஒருத்தவங்க மட்டும் விற்பாங்க. இதே மாதிரி எல்லா ப்ரிப்பரேஷனுமே வந்து பண்ணி வச்சுருவோம். அதுக்கப்புறம் தான் வந்து விளையாட்டே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் வந்து கடையில் விற்கிறவங்க, அதாவது ஹோட்டலில் சாப்பாடு விற்கிறவங்க, அந்த மாதிரி நான் வந்து ஹோட்டல் ஓனர் அந்த மாதிரி நான் இருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த காய்கறி கடையை வந்து நடத்திட்டுருக்காங்க. ஸோ மொத்தமாகவே நாலு பேர் தான் விளையாண்டுட்டு இருந்தோம். முன்னாடி நிறைய பேர் விளையாடுவோம். ரொம்ப லாங்காக போச்சு, அதனால தான் பார்ட் ஒன்னாக இதை போட்டுடலாம், அதை வந்து பார்ட் டூவாக போட்டுடலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம். தனியாக வாய்ஸ் கொடுக்கல, அதிலே பேசி தான் நம்ம வந்து வீடியோ எடுத்திருக்கோம். அதனால தான் வந்து கட் பண்ணவும் முடியலை, எதுவுமே செய்ய முடியலை. அதனால தான் பார்ட் ஒன் பார்ட் டூவாக போட்டிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
இதுதான் நம்ம வச்சிருக்கிற கடை.
நம்ம இன்னும் கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணல, எதுவுமே வந்து சமைக்கலை. இனிமே தான் நம்ம வந்து சமைக்க போகிறோம். வந்து என்னென்ன வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து சமைச்சிட்டு இது மேலே வந்து வைக்கணும். நம்ம ஹோட்டலில் வந்து இட்லி தோசை எல்லாமே செய்ய போகிறோம். ஒவ்வொன்றா பார்க்கலாம் எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லிட்டு.
இங்கே பானை சட்டிலாம் இருக்கு.
கிடைக்கிற எல்லா விளையாட்டு ஜாமானையும் வந்து எடுத்து வச்சாச்சு. ஆனால் இப்போதைக்குன்னு வந்து கொஞ்சம் விளையாட்டு ஜாமான் கம்மி தான். ஏன்னா விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சுல, அதனால் கிடைச்சதை வச்சு நாங்கள் வந்து வச்சுருக்கோம். அடுப்பு இருக்குது, இது வந்து சிலிண்டர், அதுக்கப்புறம் ஒரு பவுலு, ஆறு தட்டு போல் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து இலையும் பறித்து வச்சுருக்கோம், ஹோட்டலுக்கு சாப்பிட்றவங்களுக்கு இலையில கொடுக்குறதுக்காக. அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ், அப்புறம் ஒரு பேன், அப்புறம் வந்து நம்ம பெரிய டப்பாவில் வந்து தண்ணி அள்ளி வச்சுருக்கோம், குழம்புக்கெலாம் ஊற்றணும்ல அதுக்காக. அதுக்கப்புறம் இதுதான் காசு. காசு வந்து எல்லாருக்குமே நூறுரூபா நூற்றம்பது ரூபா எடுத்து வச்சுருக்கோம். அஞ்சு ரூபா தாள் அது வந்து ஐம்பது ரூபாவும், அதுக்கப்புறம் பத்து பத்து ரூபா தாள் வந்து நூறுரூவா, அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஜொக்கு. அப்புறம் இது கூட நம்ம வந்து ஃபஸ்ட்டு காய்கறி நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை. காய்கறி கடையில் போயிட்டு நம்ம காய்கறி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி அப்புறம் மிளகாத்தூள் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். நமக்கு அரிசினா என்ன, மிளகாத்தூள்னா அந்த செங்கங்கல்ல அரைச்சி செங்கங்கல்ல அரைச்சி அதுதான் மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் கொஞ்சம்
அரிசினா மண், இது சலிச்சு தருவாங்க, நம்ம காசு கொடுத்து வாங்கணும், அப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து அப்படி தான் விளாடுவோம். அது மாதிரி தான் இன்றைக்கி வந்து நம்ம விளாட போகிறோம். ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ காசு எடுத்துட்டு நம்ம போயிட்டு சமைக்கிறதுக்கு போயிட்டு எல்லா பொருளும் வாங்கிட்டு வரலாம். நம்ம ஹோட்டல் வந்து சமைச்சு ஸ்டார்ட் பண்ணோன்னு தான் நம்ம விளாட்டே ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங்காக நம்ம போயிட்டு இப்போ காய்கறி வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம கூடையை எடுத்துக்கலாம். இதில் தான் நம்ம காய்கறி வாங்க போகிறோம்.
இவ்வளோ வாங்குது.
அப்புறம் நம்ம காசு வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போவோம். இதான் நம்ம பர்ஸு. இந்த டப்பாவை அப்படியே ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகலாம். வாங்க நம்ம போகலாம். ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் செருப்பு போட்டுக்கிடுவோம். ம்
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இதுதான் கடை.
பாருங்க, நமக்கு தேவையான எல்லா காய்கறியுமே இருக்குது. இதில் நிறையா நம்ம கூட்டு, பொரியல், குழம்பு இது மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம்.
இப்படி பப்பாளி கூட இருக்கு.
பாருங்க, பப்பாளி கூட இருக்கான். இது அழகாக ஃப்ரை பண்ணால் செம்மையாக இருக்கும். முருங்கைக்காவை பாருங்கள், எவ்வளோ பிஞ்சாக சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து நமக்கு ஹோட்டலுக்கு சமைக்க தேவையான எல்லாத்தையுமே வந்து வாங்கிடலாம்.
வாங்க.
இந்த பூ எவ்வளோ?
எந்த பூ?
இந்தா
இந்த பூ ஐம்பது ரூபா.
இன்னும் ஐம்பது ரூபா சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா, விலைவாசிலாம் கூடிடுச்சுமா.
அவ்வளோ
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லை.
எனக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு அந்த பூ தாங்க போதும்.
பத்து ரூபாய்க்குலாம் இல்லைம்மா, நீங்க போங்க கிளம்பி. பத்து ரூபாய்க்கெல்லாம் பூ இல்லை, ஐம்பது ரூபானா வாங்குங்க, இல்லைன்னா நீங்க போயிட்டே இருங்கம்மா.
சரி, எனக்கு அந்த பூவே வேணாம். ஐம்பது ரூபாய்க்கு அந்த பூவில் என்ன இருக்குன்னே தெரில. சரி, இந்த இது கொடுங்க.
என்ன இருக்குன்னு தெரியல, எவ்வளோ அழகா பாருங்க. உங்களுக்கு ஐம்பது ரூபாய் கொடுக்குறதே இதுதான்.
ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம்லம்மா.
சரி, அதான் நான் கேட்குறதுக்கு கொஞ்சம் கொடுங்களேன். ஒரு பத்து ரூபாய்க்கு தானே கேட்குறேன்.
சரி, ஐம்பது ரூபானா சரி பத்து ரூபா குறைச்சி நாற்பது ரூபான்னு தரோம்.
இல்லை வேணாம்,
சரி இருங்க, இப்படிலாம் நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
பத்து ரூபாய்க்கு மட்டும் கொடுங்க. அதுக்கப்புறம் நான் வேணும்னா வந்து வாங்கிக்கிறேன். பக்கத்தில் தானே இருக்கேன். இங்கே இவ்வளோ விற்றா இது கருகிதான் போகும்.
சரி இருபது ரூபாய்க்கு தரோம், வாங்கிக்கோங்க.
இருபது ரூபாய்க்குனா வேணாம்.
ஏமா இருபது ஒரு ஒரு பூ எக்ஸ்ட்ராவே தரமா, வாங்கிட்டு போமா.
சரி கொடுங்க.
அப்புறம் என்னம்மா வேணும்?
அதுக்கப்புறம் வேறு என்ன? கீரை தாங்க. கீரை ஒரு இருபது ரூபாய்க்கு தாங்க. நல்லா பிஞ்சு கீரையா, கொழுந்து கீரையே தாங்க.
கொழுந்து கீரையா இல்லை முத்துன கீரையா?
கொழுந்து கீரையே இருபது ரூபாய்க்கு தாங்க.
இது எவ்வளோக்கு வேணும்?
இன்னும் இன்னும் கொஞ்சம் சேர்த்து வைங்க, சேர்த்து வைங்கக்கா.
இரு இருபது ரூபானா இதாம்மா கீரை. என்னம்மா நீங்க ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுக்காக நீங்கள் ரொம்பதான் அநியாயமாக விற்கிறீங்க.
விலைவாசி அப்படி ஏறிடுச்சுமா, முன்ன மாதிரிலாம் இல்லைம்மா.
சரி, ஒரு முருங்கைக்காய் தாங்க.
இது ம்
முருங்கைக்காய் ஒன்று இருபத்தஞ்சு ரூபா.
இருபத்தஞ்சு ரூபாயா?
இருபத்தஞ்சு ரூபா பாருங்க, இருபத்தஞ்சு ரூபா உங்களுக்கு தெரியாது.
ஐயோ, இந்த காய்கறிகளுக்கே இவ்வளோ போயிடுச்சுன்னா இன்னும் மளிகை ஜாமான்லாம் நான் எங்கிட்டு இருந்து வாங்க? நான் அரிசி வாங்கணும்.
இருபத்தஞ்சு ரூபா வேணுமா வேணாமாமா?
சரி கொடுங்க, வேற என்ன பண்ணுறது?
இந்தா இந்த ஃபுல்லாக இருக்குமா.
இது வேணாம், நான் பையன் வாங்கிக்கிறேன். இந்த இது கொடுங்க, இது தாங்க, இது தாங்க.
எவ்வளோக்குமா?
பத்து பத்து ரூபாய்க்கு கொடுங்க, எல்லாம் போதும் எனக்கு.
என்னங்க ஆசி இங்க வா.
இதில் எங்கிட்டு ஹோட்டல் வச்சு நான் நடத்தி எங்கிட்டு நான் சம்பாதிக்கிறது?
அப்புறம் என்னம்மா வேணும்?
அப்புறம் அந்த பூ கொஞ்சம் தந்துடுங்க.
எவ்வளோக்குமா?
பத்து ரூபாய்க்கு தாங்க.
உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே வைக்கிறேன்.
இதுதான் நீங்கள் வைக்கிற எக்ஸ்ட்ரா வாக்கம் பத்து ரூபாய்க்கு.
ஆமாம்மா, பத்து ரூபாய்க்கு இதே கூடம்மா.
சரி, ரெண்டு ரூபாய்க்கு வைக்கிற மாதிரி இருக்கு.
வேற கடையிலெல்லாம் பாருங்க, உங்களுக்கு கொடுக்கவே மாட்டாங்க எக்ஸ்ட்ராவே.
சரி, இந்த இது தாங்க போதும் எனக்கு. அதோட இந்த இது கொடுங்க, அது பத்து ரூபாய்க்கு தாங்க.
இது எவ்வளோ?
அவ்வளோதான் வசதி இருக்குது என்கிட்ட. வேற மனசார இவ்வளோ நீங்கள் எடுக்கிறீங்களே பத்து ரூபாய்க்கு.
இந்தா தர்றேன் தரேன்.
இன்னும் கொஞ்சம் சேர்த்து போடுங்க.
ஏம்மா இது விலைவாசியே இது எவ்வளோ தெரியுமா? இது
அக்கா சேர்த்து போடுங்கக்கா, போடுங்க.
முப்பது ரூபாய்க்கு போடவா?
முப்பது ரூபாய்க்கு வேணாங்க்கா, இருபது ரூபாய்க்கு போதுங்கக்கா. அப்புறம் அந்த சின்ன பப்பாளி தாங்க, அது எவ்வளோ?
அப்பாவிலாம் கூடமா, அதெல்லாம் ஐம்பது ரூபாமா. இது இது நூற்றி ஐம்பதுமா.
சின்னது தாங்க. அவ்வளோ நூற்றம்பது. ஐயோ ரொம்ப அநியாயம்க்கா.
இது இருபத்தஞ்சு ரூபாமா.
இது இருபத்தஞ்சு ரூபா.
சரி, இந்த இருபத்தஞ்சு ரூபாய்க்குள்ளதே தாங்க. ஆத்தாடி, என்ன இப்படி அநியாயமாக வைக்கிறியா? போதும் போதும் போதும்.
அப்புறம் என்ன வேணும்?
இதுக்கு ஃபுல்லாக எவ்வளோ கணக்குன்னு சொல்லுங்கள், நான் போகிறேன். இந்தாங்க, இதுக்குள்ளே வைக்க முடியறத இதுக்குள்ளே வச்சு தாங்க. கரெக்டாக கணக்கு போடுங்க.
இது எவ்வளோ சொன்னோம்?
இருபது ரூபாதே, பத்து ரூபா.
இருபது ரூபா.
எல்லாமே எல்லாமே நான் பத்து பத்து ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
இருபது ரூபாமா.
என்ன உங்களுக்கு கணக்கு தெரில, ஒன்றும் தெரில.
இது எவ்வளோ?